வாக்குச்சீட்டில் பட்டப்பகலில் மிகப்பெரிய மோசடியை நிகழ்த்திய பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பலை தூக்கி அடித்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். நான் எதை சொல்கிறேன் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். அதாவது சத்தீஸ்கரில் சமீபத்தில் நடைபெற்ற மேயர் தேர்தல், அந்த மேயர் தேர்தலை தொடர்ந்து சங்க பரிவாரங்களும் தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு அங்கே நடத்தப்பட்ட நிகழ்வுகளை மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். வாக்குச்சீட்டில் பட்டப்பகலில் மிகப்பெரிய மோசடியை நிகழ்த்திய பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பலை தூக்கி அடித்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். நான் எதை சொல்கிறேன் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். அதாவது சத்தீஸ்கரில் சமீபத்தில் நடைபெற்ற மேயர் தேர்தல், அந்த மேயர் தேர்தலை தொடர்ந்து சங்க பரிவாரங்களும் தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு அங்கே நடத்தப்பட்ட நிகழ்வுகளை உலகமே வேடிக்கை பார்த்தது. பார்த்தது மட்டுமல்ல, அதிர்ச்சிக்குள்ளானது. ஏனென்றால் இவ்வளவு சர்வசாதாரணமாக ஒரு ஜனநாயகத்தை எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும் போதே செய்ய முடியுமா? அப்ப இவனுங்க வந்து ஆட்சியில தொடர்ந்தால் என்னவாகும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு கேள்வி இன்றைக்கு இந்திய மக்களிடம் வலுவாக எழுந்திருக்கிறது. அதனாலதான் துவக்கத்துல நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய மரணமணி சங்க பரிவாரங்களால் எழுப்பப்பட்டிருக்கிறது, அடிக்கப்பட்டிருக்கிறது. இதை நன்கு உணர்ந்த நீதிமன்றம் வாக்குச்சீட்டுகளில் கை வைப்பாயா என்று கேட்டுக்கொண்டே அவர்களை தூக்கி அடித்திருக்கிறது. போதாக்குறைக்கு உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான செய்தியை நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது இந்த இந்த வழக்கு விசாரணை வந்து தீர்ப்பு வருவதற்கு முந்தைய இரவு பாஜக ஆர் எஸ் எஸ் ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தினுடைய குளறுபடியால் மோசடியால் நியமிக்கப்பட்ட மேயர் நள்ளிரவில் ராஜினாமா செய்தார். செய்தது மட்டுமல்ல, அடுத்த நாள் நீங்க பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மி கட்சியினுடைய மூன்று உறுப்பினர்கள் வந்து விலக்கி வாங்கப்பட்டார்கள். அப்ப இதை நன்கு உணர்ந்து கொண்ட நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் modi amithsha வுடைய கன்னத்தில் அறைந்ததற்கா அறைந்தது போன்ற ஒரு நிகழ்வை அவர்கள் அரங்கேற்றிருக்கிறார்கள். அதாவது இனிமேல் மறுதேர்தல் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை. ஆம் ஆத்மி கட்சியினுடைய நபர் அங்கே மேயர் வேட்பாளராக இருப்பார், அதுல இனி எந்த சந்தேகமும் இல்லை. திரும்ப வாக்கு எண்ணிக்கை நடத்துறது, திரும்ப எலெக்ஷன் நடத்துறது, அதெல்லாம் நீ அங்க வச்சுக்கோ, இங்க இனிமேலாம் நடக்காது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக உச்ச நீதிமன்றம் சொன்னது.
சமீப காலமாக உச்ச நீதிமன்றத்திலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் மிகுந்த நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கிறது. நமக்கு தேர்தல் பத்திரம் தொடர்பாக modi க்கு சவுக்கடி கொடுத்த நீதிமன்றம், அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப இப்படிப்பட்ட தீர்ப்புகள் என்பது மீண்டும் இந்திய ஜனநாயகம் மிகப்பெரிய அளவில் ஆழமாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு உதவும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த இடத்துலதான் நம்ம ஒரு முக்கியமான செய்தியை தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கிறது. இப்போ வாக்குச்சீட்டுல இந்த மாதிரி பட்டப்பகல்ல மோசடி செய்த பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பலை கையும் களவுமாக தூக்கிய உச்ச நீதிமன்றம் அதற்கு முடிவு கட்டியிருக்கிறது. இப்போ வாக்கு எந்திரங்களிலும் இதே மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு இல்லையா? அது ஆதாரபூர்வமாக நீதிமன்றத்தில் என்றைக்கு அந்த விஷயம் நிரூபிக்கப்படுகிறதோ அன்று பாஜக ஆர் எஸ் எஸ்க்கு இந்தியாவில் மூடு விழா, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது போன்ற ஒரு தீர்ப்பிற்காக இன்றைக்கு இந்திய மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் E V M விஷயத்திலையும். சரி, இப்ப நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். என்ன அப்படின்னா, இப்ப modi சொல்றாரு, கடந்த மூன்று நாலு நாட்கள் நானூறு நாள் நானூறு இடங்கள், ஐநூறு இடங்கள், ஆயிரம் இடங்கள், ஆயிரத்தி அஞ்சூறு கனவு காண்பது பிரச்சனை இல்லை. எதை வைத்து நானூறு இடங்கள் கேட்கிறீர்கள்? நம்முடைய கேள்வி என்ன? நான் பிரதமர் modi யை பார்த்து கேட்கிறேன், நானூறு இடங்கள் கேட்பதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீங்கள் என்ன செய்தீர்கள்? பத்து வருடங்களாக என்ன செய்தீர்கள்? இந்தியாவை மிகப்பெரிய அளவில், இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மகத்தான மிகப்பெரிய ஜனநாயக நாட்டை நீங்கள் வறுமையினுடைய பட்டியலில், பெண்களுடைய பாதுகாப்பினுடைய பட்டியலில், வேலை இழப்பினுடைய பட்டியலில் எல்லாம் எங்கே கொண்டு போய் சேர்த்திருக்கிறீர்கள் என்பதை நான் சொல்லாமல் உங்களுக்கு தெரியும். நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் நானூறு ஐநூறு என்று. வாக்கு எந்திரங்கள் விஷயம் நீதிமன்றம் உடனடியாக கணக்கில் எடுத்துக்கொண்டால், வாக்கு எந்திரங்களில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை பற்றி உச்ச நீதிமன்றம் விரைவில் அதை விசாரணைக்கு எடுத்து ஒரு தீர்ப்பு அளிக்கப்பட்டால் நிச்சயமாக சொல்கிறேன், ஆர் எஸ் எஸ் பாஜகவிற்கு இந்தியாவில் அன்றைய தினம் மூடு விழாவாக இருக்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.